எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்க பாருங்க, நேற்று நான் மாதாவரம் செடி கடைக்கு போயிருந்தேன் செடி வாங்கணும்னு சொல்லி. அப்போ இது வந்து லோடு இறங்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு எனக்கு. கலர் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, பூவும் பார்த்தா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு அப்படின்னு. இது இறக்குற வரைக்கும் நான் அங்கே உட்காந்துருந்தேங்க. உட்காந்துட்டு கேட்டேன் அவங்க கிட்ட, இந்த பூ எப்படி இருக்கும், இணல்ல வைக்கிறதா வெயில்ல வைக்கிறதான்னு கேட்டேன். அவங்க வந்து இணல்ல தான் வைக்கணும், வீட்டுக்குள்ள வைக்கிற செடி இது அப்படின்னாங்க. அதாவது மண்ணு கிண்ணு கூட ரொம்ப தேவையில்லை, நீங்க இதுல வந்து இந்த நிலக்கரியும் கறி துண்டு நம்ம சமையல் பண்ணும்போது அடுப்புக்கு பற்ற வைக்கும் போது கறி விழுது இல்லையா, அந்த கறியும் தேங்காய் தென்னை நட்டும் வச்சு கருங்கல் ஜல்லி மாதிரி போட்டு வச்சிங்கன்னா நல்லா பூ வரும். ஒரு பூ வந்து 10 நாள் 20 நாள் இருக்கும், அப்படியே காயாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நாங்க ரேட்டு என்னன்னு கேட்டதுக்கு 250 ரூபான்னு சொன்னாங்க. இது இணல்ல வைக்கிறதுக்கு எங்களுக்கு முடியாது, அதனால வாங்காத வந்துட்டேன். உரமும் எருவும் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.